மகாபாரதம் எழுதுனது யார்? முதல் முதல்ல மகாபாரதம் எழுதுனது யார்? வியாசரா? வியாசர் எழுதினாரா மகாபாரதத்தை? என்ன பண்ணார்? சொன்னார். வியாசர் மகாபாரதத்தை எழுத நினைக்கிறார். அவர் நிறைய புராணங்களை எழுதியவர். மகாபாரதத்தை அவர் எழுத நினைக்கிற போது வேகமா அவரால் எழுத முடியாது. நாரதர்கிட்ட கேட்கிறார், நான் சொல்ற வேகத்துக்கு எழுதணும், அப்படி ஒரு ஆளை சொல்லு. அதுக்கெல்லாம் சரி விநாயகர் தான். இப்போ விநாயகர்கிட்ட வியாசர் கேட்கிறார், நான் சொல்கிற வேகத்துக்கு நீங்கள் எழுதணும். சரி அப்படின்னு விநாயகர் அதை ஒப்புக்கொண்டார். அந்த இடம் உத்தரகாண்ட், அந்த இடத்துல பத்ரிநாத் கேதார்நாத்லாம் சொல்கிறோம்ல, அங்கே பத்ரிநாத் கிட்ட மானான் இருக்கு. அதுதான் இந்தியாவினுடைய கடைசி எல்லை அந்த ஊரில். அங்கே வியாசர் சொல்ல சொல்ல விநாயக பெருமான் மகாபாரதம் எழுதின அந்த சிலை வந்து அங்கே இருக்கு. விநாயகர் குகை, வியாச குகை அப்படின்னு இருக்கு. வியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் எழுதுகிறார். எழுத ஆரம்பிக்கும் போது எழுத்தாணி உடைஞ்சிடுச்சு. ஏன் இவருக்கு விக்ன விநாயகர்னு பேரு? விநாயகர் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய விக்னங்களை தடைகளை நீக்கி தருவதில் தலை சிறந்த தெய்வம் விநாயகர். எழுத்தாணி வச்சு எழுதினாரா? எழுத ஆரம்பிச்சாரா? வியாசர் சொல்லிக்கிட்டே போறாரு, எழுத்தாணி உடைஞ்சிடுச்சு. உடனே நிறுத்து, எழுத்தாணி உடைஞ்சிடுச்சு, வேற எழுத்தாணி கொண்டு வா அப்படின்னு நேரத்தெல்லாம் வீணடிக்கலை. என்ன பண்ணார்? தன்னுடைய கொம்பை உடைத்து எழுதினார். மகாபாரதத்தை விநாயகர் அப்படித்தான் எழுதினார். இத தமிழ மகாபாரதத்தை மொழிபெயர்த்த வில்லிபுத்தூரார் சொல்றார், நீடாழி உலகத்து மறை நாளொடு ஐந்து என்று நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை முனிராசன் மாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேரு வெற்பாக அங்கூர் எழுத்தாணி தன் கோடாக கொண்டு எழுதும் பிரானை அன்பு கூர்வோம் அரோ. ரொம்ப அழகா வில்லிபுத்தூரார் சொல்றார். எப்படி விநாயக பெருமான் தன்னுடைய தந்தத்தை உடைத்து மகாபாரதத்தை எழுதினார். அப்ப நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பிச்சு காரிய தடை வந்ததுன்னா யாரை கும்பிடணும்? விநாயகரை தான் கும்பிடணும்.